இன்னைக்கு துவாதசி பாராயணம் பண்ணுறதுக்கு உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம பார்க்க இருக்கிறது சுதர்சன பகவானுடைய மந்திரமும் அந்த மந்திரத்தினுடைய விளக்கத்தையும். இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிரிகள் கிட்டேருந்தும் கெட்ட சக்திகள் கிட்டேருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும். முன்னாடி போட்டிருந்த ஷார்ட்ஸில் நீங்கள் நல்லா வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துராஜா அப்படிங்கிறவர் மீனிங் சொல்ல சொல்லி கேட்டிருந்தார். அவருக்காகவும் எல்லாருக்காகவும் நான் இந்த வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச கடவுளினுடைய மந்திரம் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மந்திரத்தை பார்க்கலாம். இப்போ நம்ம சுதர்சன பகவானுடைய மந்திரத்தையும் அர்த்தத்தையும் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மந்திரம்: ஸ்புரத் சஹஸ்ரார சுகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோடி துல்லியம் சுரத்விஷாம் பிராண விநாசி விஷ்ணோஹ சக்கரம் சதாஹம் சரணம் பிரபக்தியே. இந்த ஸ்துதியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தீவிரம், தீவிரம் அப்படின்னா தீப்பொறி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சகசரம் அப்படின்னா ஆயிரம், ஆயிரம் தீப்பொறிகள் வந்து பறக்கிற அளவுக்கு சுதர்சன பகவானுடைய சுழற்சி அவ்வளோ வேகமாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் பாஸ்கர கோடி துல்லியம், கோடி சூரியனையும் ஒரே ஒரு சக்கரத்துக்கு நடுவில் வச்சா அது எப்படி ஒளி சுரூபமாக மின்னுமோ, அது எப்படி காண கிடைக்காத ஒரு காட்சியாக இருக்குமோ, அதே போல் சுதர்சன பகவான் ஆனப்பட்டவர் ஒரு காண கிடைக்காத அருட்பெரும் காட்சியை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் கோடி சூரியனுக்கு இணையான ஆற்றல் மிக்கவர் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சுரத் விஷாம் பிராண விநாசி, பிராண விநாசம் அப்படின்னா பிராணனை அழிக்கிறது. யாரோட பிராணனை அப்படின்னா அசுரர்களுடைய பிராணனை அழித்து தேவர்களை காத்து நாராயணருடைய சக்கரமான விஷ்ணு சக்கரம் சதாகம் சரணம் பிரபக்தி, அந்த விஷ்ணுனுடைய சக்கரமான சுதர்சன பகவானை வணங்குறேன், போற்றுறேன், தியானிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.